2 மாதங்களில் மீண்டெழும் கா.சா! ஹ.மா.ஸ் முன்மொழிந்த திட்டம். சண்டை நிறுத்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக ஹ.மா.ஸ் முன்மொழிந்த திட்டங்களைக் கண்டு இஸ்ரேல் அதிர்ச்சி அடைந்ததோடு அதனை நிராகரிப்பதாகவும் கூறியுள்ளது. கா.சா பகுதியை முற்றிலுமாக அழித்து மக்கள் வாழவே முடியாத பகுதியாக மாற்ற இஸ்ரேல் திட்டமிட்டு வரும் நிலையில் 100 நாட்களில் காசாவை நவீனமாக்கும் வகையில் ஹ.மா.ஸ் முன்மொழிந்த திட்டம் இஸ்ரேலை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இதனை ஏற்க முடியாது என்று இஸ்ரேல் அறிவித்ததால் சமாதான முயற்சிகள் தோல்வியடைந்து வெறும் கையுடன் அமெரிக்கா திரும்பியுள்ளார் அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் பிளிங்கன். 135 நாட்களுக்கு 3 கட்டங்களாக சண்டை நிறுத்தம் மற்றும் கைதிகள் பரிமாற்றம் மேற்கொள்ளும் ஒப்பந்தம் ஒன்றை ஹ.மா.ஸ் அறிவித்தது. இதன் அடிப்படையில் இஸ்ரேல் படைகள் உடனடியாக காசாவை விட்டு வெளியேற வேண்டும், 500 பாலஸ்தீனிய ஆயுள் சிறைவாசிகள் உட்பட 1500 பாலஸ்தீனிய கைதிகளை விடுவிக்க வேண்டும், ஐக்கிய நாடுகள் அகதிகள் அமைப்பு காசாவில் தொடர்ந்து செயல்பட வேண்டும் என்பன உள்ளிட்ட முக்கிய நிபந்தனைகளை ஹ.மா.ஸ் விதித்தது. இதற்கு ஈடாக இஸ்ரேல் கைதிகள் மற்றும் அவர்களின் உடல்கள் அந்நாட்டிடம் ஒப்படைக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டது. இது நடைபெற்றால் காசாவை மறு நிர்மாணம் செய்வதற்கான திட்டங்களையும் ஹ.மா.ஸ் அறிவித்துள்ளது. அதன் அடிப்படையில் நாள் ஒன்றிற்கு 500 ட்ரக்குகளில் உதவிப் பொருட்கள் பெறப்பட்டு மக்களுக்கு வழங்கப்படும். காசாவில் நோய்வாய்ப்பட்டவர்கள் எகிப்து வழியாக வெளிநாடுகளில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்படுவார்கள். காசாவின் இடிபாடுகளை அகற்ற கனரக வாகனங்கள் வரவழைக்கப்பட்டு அவை கூடிய விரைவில் அகற்றப்படும். மருத்துவமனைகள், அரசு கட்டிடங்கள் முதல் முன்னுரிமை கொடுத்து விரைவாக கட்டி முடிக்கப்படும். 60,000 தற்காலிக வீடுகள் கட்டப்படும். வாரத்திற்கு 50,000 டென்ட்டுகள் என 45 நாட்களில் 3 லட்சம் டென்ட்டுகள் அமைக்கப்பட்டு மக்கள் சற்று இடைவெளியுடன் வாழ வகை செய்யப்படும். குடிநீர், மின்சார தேவைகள் போர்க்கால அடிப்படையில் செய்து முடிக்கப்படும் என்பன உள்ளிட்ட பல்வேறு வாக்குறுதிகளை ஹ.மா.ஸ் படை முன்மொழிந்துள்ளது. இந்த திட்டங்களுக்கு ரஷ்யா, துருக்கி, கத்தார், எகிப்து, ஐக்கிய நாடுகள் சபை உதவி செய்ய வாக்குறுதி அளித்துள்ளார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.